நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த டைம் தரமாக வந்து வண்டி வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாமே லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரரூவா பட்ஜெட்லேருந்து இன்றைக்கி வந்து வண்டி எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு பெரிய வண்டி ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில், அதாவது மினிமமாக ஒரு ஹெச் சார்ஜ் வேணும்னா முக்கியமாக கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்திருக்கோம். ஷோரூமோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு tirunelveli போகக்கூடிய மெயின் ரோட்டில் PAVOORCHATRAMத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டைம் தரமாக வந்து வண்டி வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாமே லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். முக்கியமாக இந்த கிராண்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இண்டிகோ இந்த டைம் அப்டேட்டில் வந்து வந்திருக்கு. ரொம்ப லோ ப்ரைஸ் தான், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். அதுவும் டிடிஐ ஜாதா இன்ஜினோட வந்திருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஏழாயிரரூவா பட்ஜெட்லேருந்து இன்றைக்கி வந்து வண்டி எல்லாமே வந்து ஸ்டார்டிங் ஆகுது. அப்படியே இந்த சைடு லுக்லாம் பாருங்கள். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஷோல்ட் அவுட்டு. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான price plus Highline top end model. இந்த வண்டியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஹோண்டா ஜாஸ். இது வந்து டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்கும். ப்ளஸ் இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு V variant, top model, alloy wheel, A B S, airbag எல்லாமே வரக்கூடிய டைப்பு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. அது மாதிரி இந்த கிராண்டி இதை பற்றி எல்லாமே ஃபுல்லாக வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஜாஸ் வேணும் அப்படின்னாலும் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓவரால் இன்றைக்கி அப்டேட்டில் என்னென்ன வண்டி அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எந்த அளவுக்கு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா வால்ஸ்வாகனில் போலோ போலோ ஹைலைன். ஒரு ஸ்விஃப்ட் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அதே மாதிரி வால்ஸ்வாகன் அந்த பிராண்ட் மேலே இருக்குது நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த போலோ வந்து சொல்லலாம். போலோவில் அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து Highline top end model, T D I diesel வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபது கிலோமீட்டர் அபோவ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் இருக்கும். பேக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. அப்படியே சைட் லுக் பாருங்கள். ரியர் டீஃபாகர் வந்துடுது, பேக் வைப்பர் வந்துடுது, பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்குது. டீசலுங்கும்போது உங்களுக்கு மைலேஜ் நல்லாவே வந்து கொடுக்குது. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவாக பாருங்கள். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துடும். சென்ட்ரலாக் வந்துடுது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்கள். A C, power steering, power windows, dual airbag. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள்.
கீயை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரிமோட் கீ வந்து வருது. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். அப்படியே பேக் சைடு வாங்க, வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டிக்கி ஸ்பேஸுமே நல்லாயிருக்கும். சேம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் எப்படி இருக்கும், ஸோ அதே இதில் இருக்கும். ஆனால் பவர் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட அதிகமாகவே இருக்கும். ஸ்டெப்னியோட கண்டிஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்குது. இன்ஜினோட ஹெட்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே சைட் லுக் பாருங்கள், பாடி அவுட்லைன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒயிட் கலரில் வெஹிக்கிள் வந்து இருக்குது. இன்ஜினோட ஹெட்ரூம் பார்க்கலாம். இன்ஜினோட ஹெட்ரூம் ஓப்பனில் தான் இருக்குது. அப்படியே இன்ஜினோட ஹெட்ரூம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக பாருங்கள். இப்போ இன்ஜினோட நாய்ஸாக லைவாக காமிக்கிறேன். இன்ஜினோட நாய்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்துருக்குது. இந்த டீசல் வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைலைன் டாப் அண்ட் மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஹைலைன் இருக்கிறதுலே டாப் அண்ட் மாடலுங்க. இந்த வண்டிக்கான இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மாதத்து வரைக்கும் கரண்டாக இருக்குது. ஸோ அதோட ஐடி வேல்யூவே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா வரைக்கும் ஐடி வேல்யூவே இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதனாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இன்னுமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸுக்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ உடனே எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்டால் லோ பட்ஜெட் வெஹிக்கிள் அவங்கள்ட்ட வந்து அப்டேட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுக்கு நீங்கள் ஒரு ஹியூண்டாய் சாண்ட்ரோ வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துலாம். ஹியூண்டாய் சாண்ட்ரோ ஜிப் வேரியண்ட்டு. வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு, எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு வருஷம் சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் வந்து கரண்டாக இருக்குங்க. வண்டி டயர் பாயிண்ட் வியூ எல்லாமே பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வந்து தாராளமாக இருக்கும். பேக் டயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்துருக்கும். வண்டி சைடு அவுட்லுக்லாம் பாருங்கள், உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்படியே சைடு லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலருமே இந்த லுக்கு நல்லாவே வந்துருக்குது. ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான். உள்ள இன்டீரியர் வாங்க, அப்படி உள்ள இன்டீரியர் உள்ள எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். உள்ள இன்டீரியர் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். ஆடியோ சிஸ்டம்லாம் போட்டுருக்காங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக பாருங்கள். Back side seat கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்திருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி ஏழாயிரரூவா மட்டும் கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நான் இந்த ரேட்டே நேரில் வந்தால் குறைச்சி கூட வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சி அஞ்சு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ரெண்டு மாதம் கரண்டாக இருக்குது. ஸோ வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுக்க போனாலே இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்லுவாங்க. சாண்ட்ரோ ஜிப்பு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்து கோட் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. இதையும் நீங்கள் நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். உடனே எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், ஏதாவது சின்ன சின்ன ஆஃபர் அடிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க, அதாவது லோக்கல் யூஸ்க்கு லோக்கலுக்குள்ளே நான் ஓட்டிக்கிற போகிறேங்க அப்படின்னு சொல்லி தேடுறவங்க தேடுற வண்டி இண்டிகோ தான் தேடுவாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா இண்டிகோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இண்டிகோ வந்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இருக்குது. அதுவும் சிஆர் ஃபோர் இன்ஜின்லாம் கிடையாது, டிடி இன்ஜின், சாதா இன்ஜின், டிடி இன்ஜினோட வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
அவங்க சொல்கிற மாதிரி எப்போவுமே பார்த்தீங்கன்னா குரோம் செட் எல்லாமே பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லா டயருமே புது டயர் தான் போட்டுக்கிறாங்க. வண்டியோடைய ஃபியூல் பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வேரியண்ட். ஏன் இது பார்த்தீங்கன்னா இது இதை எதுக்கு யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்கன்னா மைலேஜுக்காக தாங்க. மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட பூட் ஸ்பேஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இண்டிகாலாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் வந்து வராது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வந்து கிடைக்கிது. லக்கேஜ் எவ்வளோ வேணாலும் கேரி பண்ணிக்கலாம். ஸ்டெப்னி கீழே இருக்குது. சைட் லுக்லாம் லைவாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ள அப்படியே இன்டீரியர் வாங்க. இன்டீரியரை பொறுத்தளவுக்கு இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்கள், ஏசியை பாருங்கள், சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். அப்படியே பேக் சைடு அப்பியரன்ஸ் பாருங்கள். ஃப்ளோர் மேட் எல்லாமே அடிச்சிருக்கிறாங்க. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் தான். டாப்பு கிப்பு எல்லாமே நல்லா க்ளீனாக தான் இருக்குது. வண்டி ஓவரால் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சாதா இன்ஜின் கொண்ட ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இண்டிகோ வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் தான் இருக்குது. உங்கள் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய வண்டி, ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில், அதாவது மினிமமாக ஒரு ஹெச்பேக் ரேட்டுக்கே வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமாக தாராளமாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் ஹேண்டலில் இருக்குங்க. டாடா சுமோல கிராண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கடைசி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே ஃப்ரண்ட் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபது டு எண்பது சதவீதத்துக்கு மேலே இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. கலர் நல்லாவே இருக்குது. அது மாதிரி பாடி அவுட்லைன் பொறுத்தளவுக்கு அரிப்பு துரு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். வண்டி நல்லாவே வந்துருக்குதுங்க. பேக் சைடு வீலாம் பாருங்கள். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துடும். ஸோ இது வந்து அந்த இயரில் போட்ட டாப் மாடல். ஸோ இந்த மாடலில் இதுதான் வந்து டாப்பு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். A C, power steering, power windows, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூலாம் பாருங்கள் எவ்வளோ லுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே பாருங்கள். ஃப்ளோர் மேட்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு வந்து வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் நல்லா இருக்குது. நல்லா கம்பீரமாக உட்காந்து போகலாம். ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரீசனபிளாக தான் வந்து சொல்ல போகிறாங்க. ஸோ சஃபாரிலாம் எடுக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆனால் இவன் சொல்கிற ப்ரைஸே ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ். மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் எங்கேயுமே இந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி கிடைக்கிற ரேரு டாடா சுமோ கிராண்டி, அதுவும் லோ பட்ஜெட்டில் நம்ம சொன்ன மாதிரி ஹெச்பேக் ரேட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க. எப்படி கம்பீரமாக நிற்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து வாங்கிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான அப்டேட்டில் இந்த இண்டிகோ டிடிஐ சாதா இன்ஜின் உங்களுக்கு ரீசனபிளான ப்ரைஸாக இருந்திருக்கும். ப்ளஸ் அதுவும் குறைச்சி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம் அதில் இருந்தும்.
கிராண்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு செவன் சீட்ரு இன்றைக்கி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எடுக்கணும் அப்படின்னாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா பக்கம் வைக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந் அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடல் கூட இந்த வண்டி ரீசனபிளாக தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி Highline top end model diesel வண்டியும் அப்டேட்டில் இன்றைக்கி இருந்துச்சு. சார்ஜ் வேணும்னா முக்கியமாக கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரரூவாங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் நிறைய சைடு ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், Chennai அங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை விட ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மியாக பார்த்தீங்கன்னா நம்ம எப்பி ஆட்டோ கன்சி ஷோரூமில் இன்றைக்கி நிறைய வண்டிகள் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும், அடுத்தடுத்து எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்னுடைய தரமான கார்ஸோட அப்டேட்லாம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.